அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜலட்சுமி. எனது நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு. மீனாட்சி பாடல். அம்மா மதுரை மீனாட்சி, அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையை ஆதரித்து அல்லல் கலந்தை காப்பாற்று. அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளமும் தந்து வாழ்க்கை கடலின் கரையேற்று. தில்லை சிதம்பரம் பத்தினியே, நெல்லையில் வாழும் பத்தினியே, திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தனை காப்பாற்று. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் என்பது நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் காற்றும் மழையும் நீதானே. அம்மா தாயே உன்னை வேண்டி அழுதிடும் என்னை தாளாட்டி, அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவார். உள்ள கோவில் உன் கோவில், உயிர் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உன் பேரருளே. அம்மா மதுரை மீனாட்சி, அருள் வருவாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் கலைந்தை காப்பாற்றி. வணக்கம். அழகிய மதுரையில் மீனாட்சி, அகிலம் போற்று மன்னை அரசாட்சி, நான் மான கூடலிலே அரசாட்சி, தேன்மொழி தேவியின் தேனாட்சி. அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி, அகிலம் போற்றும் மன்னை அரசாட்சி. சங்கம் முழங்கிடும் நகரிலே, சங்கரி மீனாளின் கருணையிலே, மீன்கொடி பறக்கும் மதுரையிலே, வான்புகழ் கொண்டாள் தாயவளே. அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி, அகிலம் போற்றும் மன்னை அரசாட்சி. அன்பர்கள் மனமெல்லாம் நிறைந்திருப்பாள், ஆதிசிவன் அருகில் அமர்ந்திருப்பாள், வைரமணி மகுடம் அணிந்திருப்பாள், கருணையுடன் நம்மை காத்து நிற்பாள். அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி, அகிலம் போட்டும் மன்னை அரசாட்சி. முத்து பவளம் மரகத மாணிக்கம் பொன்னாபரணம் பூண்டவளாம், சக்தி மனோகரி சந்திரகலாதரி தென்மதுராபுரி அண்டாளாம். முத்து பவளம் மரகத மாணிக்கம் பொன்னாபரணம் பூண்டவளாம், சக்தி மனோகரி சந்திரகலாதரி தென்மதுராபுரி அண்டவளாம். சித்திரை மாதம் தேவி மீனாட்சி சொக்கநாதரை மணந்தார். பக்தர்கள் மனமும் பரவசம் பங்கிட அற்புத லீலைகள் புரிந்தார். அந்த அழகிய மதுரையில் மீனாட்சி, அகிலம் போற்று மன்னை அரசாட்சி, நான் மாடக்குழலிலே அரசாட்சி, தேன்மொழி தேவியின் தேனாட்சி. வணக்கம்.